வளர்ப்பு மகள் கதையின் தொடர்ச்சி பாகம் ரெண்டு. நாங்கள் வழியில ஓர் இடத்துக்கு போயிட்டு வரப்போறோம். நீங்கள் முன்னால போய் அங்க இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க. டிரைவர், அவரு மறிச்சுக்கிட்டு நிக்கிறாரேன்னு யோசிக்க வேண்டாம். வண்டியை எடு, அவரு தானா துள்ளுவாரு. வண்டிக்கு சேதம் வருமேன்னு பார்க்கியா? சீக்கிரமா எடுப்பா. கார் சீறிக்கொண்டு புறப்பட்டது. ராமசாமி அப்போதைக்கு ஒதுங்கிக் கொண்டார். பார்வதியால் தாள முடியவில்லை. மல்லிகாவை விட்டு சிறிது விலகி உட்கார்ந்து கொண்டே, எங்கள் அண்ணங்கன்னால் ஏன் உங்களுக்கு இப்படி பற்றி எரியுது என்றாள். வத்தி வச்சால் பற்றித்தான் எரியும். உங்கள் தங்கை புருஷனை விட எங்க அண்ணன் தம்பிங்க மோசமில்ல. கல்யாணம் நிச்சயிக்கிறதுக்கு முன்னால உங்ககிட்ட பெண்ணுக்கு தாய்மாமனாச்சேன்னு இந்த இடம் பிடிக்குதா அத்தான்னு ஒரு வார்த்தை கேட்டாரா? சரி, கேக்கல. ஓ கல்யாண நோட்டீஸ நேர்லயாவது வந்து குடுத்தாரா? சரி, குடுக்கல. கல்யாண வீட்ல யார் யாரெல்லாமோ வாழ்த்துறையோ மண்ணாங்கட்டியோன்னு போட்டிருக்கே, உங்க பெயரையும் போடுறது? சரி, போடல. பெண் வீட்டார்னு சொல்லி அண்ணன்மாருங்க பெயருங்களை போட்டிருக்கிறாரு, பிள்ளைகளோட பெயருங்களை போட்டிருக்கிறாரு. தாய்மாமா பேரை ஏன் போடல? இவ பேரை கூட போட்டிருக்கிறாரு. இவளை எடுத்து வளர்த்த உங்கள் பேரு எங்கேயாவது இருக்கா? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அரவ மிஷின் மாதிரி கத்துவீங்களே, இப்போ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சொக்கலிங்கம் பட்டும் படாமலும் பதில் அளித்தார். இதனால அவங்களுக்குத்தான் நஷ்டமே தவிர நமக்கில்ல. நாலு பேர் நாலு விதமாய் பேசப்படாதேன்னு போறோம், அவ்வளவுதான். உங்கள் அண்ணன்மாரு தாழ்த்தினோ இல்ல என் மச்சான் உசத்தினோ எதுவும் கிடையாது. எல்லாருமே காலை சுத்துன பாம்புங்க. டிரைவர், நீ ஏன் நாங்க பேசுறதன் கேக்குறது மாதிரி வண்டிய மெதுவா விடுற? சீக்கிரமா விடுப்பா. இன்னொன்னும் சொல்றேன் கேளுடி. அண்ணன் தம்பிங்களானாலும் சரி, அக்கா தங்கைகளானாலும் சரி, அம்மா வயிற்றிலிருந்து ஒருவரோடு ஒருவர் சொல்லிட்டு பிறக்கல. ஒன்னா பிறக்கறதுனாலேயே ஒன்னா ஆயிட மாட்டாங்க. கூட பிறக்கறதுனாலேயே கூடி வாழ்ந்துட மாட்டாங்க. உறவை விட நட்பு இருக்கே, அதுலயும் பால்ய சிநேகிதம் இருக்கே, அதுக்கு இணையாய் எதுவும் ஆக முடியாது. சொந்தக்காரங்கிட்ட உடம்புல ஓடுற ரத்தம் துடிக்கலாம். ஆனால் சிநேகிதங்கிட்ட அந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஆன்மா துடிக்கும். இந்த செட்டியாரையே எடுத்துக்கோ. அவர் எங்கே பிறந்தாரோ, நான் எங்கே பிறந்தேனோ, அவரு செட்டியார்ல நாட்டுக்கோட்டையா, வாணிய செட்டியா, வளையல் செட்டியான்னு கூட எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவரை விட எனக்கு நெருக்கமான மனுஷன் யாருமே இல்ல. ஆயிரம் சொல்லுங்க, என் கூட பிறந்தவங்க உங்கள் தங்கை புருஷன் மாதிரி நடக்க மாட்டாங்க. கோபப்பட வேண்டிய இடத்துல சிரிக்கிறவன் ஆபத்தான மனுஷண்டி. அதோட ரோஷம் இருந்தால்தான் கோபம் வரும், வேஷம் இருந்தால் சிரிப்புத்தான் வரும். சரி சாமி, எங்கள் ஆட்கள் ரோஷம் கெட்டவங்கதான், ஆபத்தானவங்கதான். இவள் அப்பாதான் ரோஷக்காரர், யோக்கியர். போதுமா? உனக்கு அறிவு இருக்காடி? இவள் நம்ம பொண்ணு, நம்ம தவிர வேற யாரையும் நினைக்காத பொண்ணு, நம் மடியிலையும் தோளுலையும் புரண்ட பொண்ணு. இவளையும் அந்த குடிகாரனையும் எதுக்காகடி சம்பந்தப்படுத்தி பேசுற?
பாரு அவள் முகம் போற போக்கை. பார்வதி அப்போதுதான் உணர்ந்தவள் போல் திடுக்கிட்டு மல்லிகாவை பார்த்தாள். அவள் அருகே நெருங்கி உட்கார்ந்து கொண்டு அவளை தனது வலத்தோளில் படும்படியாய் அணைத்துக் கொண்டாள். மல்லிகா சிரித்துக்கொண்டே, நான் ஒன்னும் கோபமும் படல, வருத்தமும் படல. நீங்கள் யாரை பேசினாலும் எப்படி பேசினாலும் எனக்குக் கவலையில்லை. மல்லிகா ஏதோ பலவீனப்பட்டுக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. அவர்களின் கைகளை பிடித்திருப்பது என்னை கைவிட மாட்டீர்களே என்று சொல்லாமல் சொல்வது போல் இருந்தது. இந்த கதையின் தொடர்ச்சியை பார்க்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.